ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷமாக மார்ஸ் மேடை என்ற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் சகோதரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வி நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளும் எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, வேதாகமத்தில் கிறிஸ்து பிறந்த மாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கா, அதை குறித்து எங்க சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ ரொம்ப வந்து ஒரு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சிக்குரிய ஒரு கேள்வி நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா கேட்டிருக்கீங்க, சரிங்களா? கேள்வி என்னன்னா, வேதாகமத்தில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த மாதத்தை குறித்து சொல்ல முடியுமா அப்படின்றது. அதை குறித்து நம்மளால மிக மிக தெளிவாக சொல்ல முடியும். வசனம் இருக்குது, ஆனால் அவ்வளோ டீட்டெயிலாக போகிறதுக்கான ஒரு டைம் நம்மகிட்ட கிடையாது.
ஓகே
யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா?
okay
சரி, நல்லா கவனிங்க. ஒட்டுமொத்த உலகத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து பிறந்தார்ன்ற ஒரு காரியங்களை அடையாளமாக அவங்க சந்தோஷமாக கொண்டாட போகிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கே தெரியும் டிசம்பர் மாதமானது நம்முடைய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த மாதம் இல்லை அப்படின்றது அவங்களுக்கே தெரியும்.
ஓகே
இருந்தாலுமே ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு பண்ணுறாங்க, சரிங்களா? அது தவறுதான், பட் அது காலம் வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க, அது விட்டுடலாம்.
ஓகே
சரி, நீங்கள் கேட்ட கேள்வி வேதத்தில் அதை பற்றி இருக்குதான்னு தான் நீங்கள் கேட்டீங்க. பாருங்க, ஒரு சில காரியங்களை கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம், கண்டுபிடிக்க முடியறதுக்கான வாய்ப்புகளை எப்படிலாம் ஏற்படுத்தி வச்சிருக்காரு நம்முடைய ஆண்டவர்ன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே
நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்கு முப்பத்தி மூன்றரை வயசு இருக்கும் பொழுது மரிச்சிட்டார் அப்படின்றது என்டையர் வேர்ல்டு வந்து ஏற்றுக்கிறாங்க. நமக்கு அது தேவையில்லை, வேதம் சொல்லுதான்னு தான் நம்ம கவனிக்கணும். கவனிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படிலாம் கொடுக்கப்பட்டிருக்கு? உதாரணமா பாருங்க, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்க வந்தார் இல்லையா? அப்ப வயசு என்ன அவருக்கு? முப்பது வயசு. எப்படி சொல்றீங்க? படிங்க, லூக்கால மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் படிங்க.
லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது இயேசு ஏறக்குறைய முப்பது வயதுள்ளவரானார்.
ஓகே, ஸோ அப்போ இது என்ன சொல்ல வருதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அவருக்கு வயசு வந்து முப்பதுன்றதை சொல்ல வருது.
ஓகே
யாராவது ஒருத்தங்க ஏறக்குறைன்னு போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நியாயப்பிரமாணத்தில் மிக மிக தெளிவாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. அவருக்கு முப்பது வயசுன்றது புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, முப்பது வயசுல.
எத்தனை வருஷம் ஊழியம் பண்றாருன்னா இன்னொரு மூன்று வருஷம் தான் அவர் பண்ணுவார். எப்படி சொல்றீங்க சகோதரர், எனக்கு கொஞ்சம் புரிய வைங்களேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பாருங்க, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து மிக மிக தெளிவாக உறுதியாக நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனமானது தானியேல் தீர்க்க தரிசனம். அதுல ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனம் படிங்க.
தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார்.
பாருங்க, அவர் ஒரு வாரம் அளவும் உடன்படிக்கையை உறுதி பண்ணின்றார் இல்லையா? அது என்ன ஒரு வாரம் கேட்டீங்க அப்படின்னா, இந்த தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்தே நீங்க படிச்சு பார்க்கும் பொழுது எழுபது வாரங்கள் குறிக்கப்பட்டிருக்கும்.
Okay
சரிங்களா? இந்த எழுபது வாரத்தினுடைய கடைசி பகுதியாக தான் அந்த வசனம் காமிக்கப்பட்டிருக்குது. இது இருபத்தி ஏழாம் வசனம். அப்போ எழுபதாவது வாரத்தை பத்தி அதை பேசிட்டு இருக்குது. அப்போ அறுபத்தி ஒன்பது வாரங்கள் முடிஞ்சிருச்சு.
okay
கடைசியா இருக்கக்கூடிய எழுபதாவது வாரம் தான் கடைசி வாரம், அந்த ஒரு வாரம் அளவும் அப்படின்னு பேசுறார்.
ஓகே
அதுல அந்த வாரம் பாதி சென்ற பொழுது அப்படின்னு சொல்றார். நல்லா கவனிங்க, இது கடைசி ஒரு வாரம். சரிங்களா? இதுல பாதி எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றரை இந்த பக்கம், மூன்றரை அந்த பக்கம், மொத்தம் ஏழு நாள்.
okay okay
அதான் கடைசி வாரம். அப்போ அந்த வாரத்தினுடைய பாதி சென்ற பொழுது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் அப்படின்றது தீர்க்க தரிசனம்.
ஓகே
யாரை பற்றினது? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றினது. அப்போ நல்லா கவனிங்க, இந்த பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார்ன்ற இந்த தீர்க்க தரிசனமானது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில எப்ப நிறைவேறுச்சு அப்படின்னு நமக்கு தெரியணும். அநேகர் இதனுடைய காரியங்களை, பொருளை மிக மிக தவறாதான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு வரைக்குமே. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து அவருடைய மரணத்துல சிலுவையிலன்னு சொல்லுவாங்க. அது கிடையவே கிடையாது. சரிங்களா? எப்படி கிடையாது நீங்க சொல்றீங்கன்னு கேட்கும் பொழுது நல்லா கவனிங்க. இஸ்ரேல் ஜனங்கள், யூதர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்போ? இப்பயும் அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் நீங்க கவனிச்சுக்கோங்க, அப்போ வந்துருங்க.
okay
என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சொல் அர்த்தமாக தங்களுடைய பாவங்களை போக்குவதற்காக பலிகளை செலுத்திட்டே இருக்காங்க. என்ன பலிகள்? அந்த மிருகங்களை வந்து பலியா செலுத்துறாங்க. ஒரு ஆடோ மாடோ ஒரு புறாவோ என்ன பண்ணுவாங்கன்னா பலியா செலுத்துவாங்க.
okay
அதனுடைய பொருள் தெரியாம அவங்க செலுத்திட்டு இருக்கிறாங்க.
okay okay
சரிங்களா? அப்ப இந்த காரியங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது அதே நேரத்துல காணிக்கையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க.
okay
முதல் பலன்கள்லாம் கொண்டு வந்து தேவன்கிட்ட கொடுப்பாங்க. இப்படி அவங்க இதெல்லாம் வந்து நீட்டா சொல்லர்த்தமாக பொருள் தெரியாமலே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய சித்தம், அதாவது அவருடைய சிந்தை, விருப்பம் தெரிந்து அந்த விருப்பத்திற்கு தன்னையே அர்ப்பணிக்க வரார். என்ன அர்த்தம்? தன்னையே பலியாகவும் தன்னையே காணிக்கையாகவும் செலுத்த வருகிறார். அப்படி அவர் செலுத்தினதுதான் அவருடைய ஞான ஸ்நானம். அங்கதான் அவர் செலுத்தினார்.
ஓகே ஓகே
முடிச்சதுதான் மரணத்துல, தொடங்கினது எங்க? அங்க அர்ப்பணிக்க ஆரம்பிச்சிட்டார். தன்னை பலியாக செலுத்த ஆரம்பிச்சது ஞான ஸ்நானத்துல. அதனாலதான் மிக மிக தெளிவாக அவர் யோவான் ஸ்நானகன்கிட்ட சொல்லி கொடுத்தார். யோவான் ஸ்நானகனே உங்களுக்கு புரியல. யோவான் ஸ்நானகன் எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசி, அவர்கிட்ட நம்முடைய ஆண்டவர் மிக மிக தெளிவாக சொன்னார், உங்களுக்கு புரியல, அவசரப்படாதீங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லி சொன்னார். பாருங்க, மத்தேயுல மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார்.
பாத்தீங்களா? இப்பொழுது இடம் கொடு, என்னை தடை பண்ணாத, உங்களுக்கு புரியல, நான் வந்து என்னை பலியா செலுத்தி தான் ஆகணும், அதாவது ஞானஸ்தானம் எடுத்தாகணும். அப்ப ஞானஸ்தானத்துல அவர் தன்னை பலியாகவும் காணிக்கையாகவும் செலுத்துகிறார். அப்ப அது எப்போ? இந்த கடைசி வாரம் இருக்கு இல்லையா, அதுல பாதி சென்ற பொழுது அந்த பாதி தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானத்துல தன்னை தேவ சித்தத்திற்கு அர்ப்பணித்த அந்த காலம். அப்ப மீதி இருக்குது எவ்வளவு? இன்னும் மூன்றரை. அப்ப அவர் மரிச்சிருவார். சரிங்களா? இதெல்லாம் ஒரு சாதாரணமான அடிப்படையான உதாரணம். இதுல இன்னும் ஆழமாக இறங்க முடியும், நமக்கு அதுக்கான டைம் இல்லை. அப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது முப்பது வயசு தெளிவாயிடுச்சு, மரிக்கும் பொழுது முப்பத்தி மூன்றரை வயசு அப்படின்றதும் இந்த ப்ராஃபஸியை வச்சு தெளிவுபடுத்தியாச்சு. சரிங்களா? இப்போ உலகத்துக்கு வரும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்துக்கு தெரியும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரிக்கும் பொழுது முப்பத்தி மூன்றரை வயசு, அது ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி மூணு மணிக்கு, அந்த வருடம் ஏடி முப்பத்தி மூன்றாம் வருடம் அப்படின்றதும் தெரியும். சரிங்களா? ஓகே. இப்போ என்ன கொஸ்டின் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரிச்சார் இல்லையா, அது எந்த மாதம்?
ஓகே
ஏப்ரல் மாதம். இன்டர்நெட்ல போட்டாவே தெரிஞ்சிடும்.
ஓகே
சரிங்களா? ஏப்ரல்ன்றது எந்த மாதம்? யாருடைய மாதம்? உலகத்தினுடைய மாதம்.
ஓகே
அப்போ யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சட்டத்தை கவனிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் மரிச்சது நீசான் மாசம் பதினாலாம் தேதின்றது மிக மிக தெளிவு. இதற்கு பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே அடையாளங்கள் காமிக்கப்பட்டிருக்கு, அடையாளங்கள் காமிக்கப்பட்டிருக்குது, நிழல் காமிக்கப்பட்டிருக்குது. எங்க காமிக்கப்பட்டிருக்குது பாருங்க, யாத்திராகமத்துல பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அதுக்கப்புறமா ஆறாம் வசனம் படிங்க.
யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் இஸ்ரேல் சபையார் யாவரையும் நோக்கி, இந்த மாதம் பத்தாம் தேதியிலே வீட்டுத் தலைவர்கள்.
பாருங்க, அதுக்கு முன்னாடி வசனங்கள்லாம் நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதமாக இருப்பதாக, வருஷத்தின் முதலாம் மாதம், அதுதான் நீசான மாசம். அந்த முதலாவது மாதத்துல பத்தாம் தேதியில ஒரு ஆட்டுக்குட்டியை செலக்ட் பண்ணணும். எப்ப அடிக்கணும் பாருங்க, ஆறாம் மாசம் படிங்க.
ஆறாம் வசனம், அதை இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரேல் சபையின் ஒவ்வொரு
ஓகே, அப்போ பதினாலாம் தேதி வரைக்கும் வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ அப்ப அது எந்த மாசம்? முதலாம் மாசம் கொஞ்சம் படிச்சிருங்க.
யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இந்த மாதம் உங்களுக்கு பிரதானமான மாதம்,
ம்
இது உங்களுக்கு வருஷத்தின் முதல் மாதமாய் இருப்பதாக.
பாத்தீங்களா, வருஷத்தின் முதல் மாசம். அப்ப யூதர்களை பொறுத்த வரைக்கும் வருஷத்தினுடைய முதலாம் மாசமானது நீசான் மாசம் அப்படின்றது தெளிவு. சரிங்களா? வேதாந்தத்தில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கும், நீங்கள் அதை படித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? ஓகே, ஏன் சொல்ல வந்தேன்னா, இது கை பார்த்துக்கோங்க, இது யூதர்கள், இது உலகம்.
Okay
யூதர்களுடைய மாதத்தின் அடிப்படையில் நீசான் மாசம் முதல் மாசம் மறிச்சார், பதினாலாம் தேதி மறிச்சிட்டார்.
ஓகே sir.
சரிங்களா? இந்த நீசான் மாசமானது இதற்கு சரிசமமாக ஈக்குவலா இருக்கக்கூடிய உலக மந்த் எது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்டர்நெட்ல நீங்களே போட்டு பாருங்க, தெரிஞ்சிடும். March, April.
Okay
ஏன் ரெண்டு சொல்றீங்க? மார்ச்சில் பதினஞ்சு, ஏப்ரல்ல பதினஞ்சு.
ஓகே
புரியுதுங்களா? மார்ச் மாசத்துல கடைசி பதினஞ்சு நாட்களும் April மாசத்துல முதல் பதினஞ்சு நாட்களும் சேர்ந்து முப்பது நாட்கள்.
okay
இப்படிதான் உலகத்துக்குள்ள இந்த கால்குலேஷன் வரணும், வரும், இப்படிதான் இருக்கணும்.
okay
ஏன் சொல்றீங்க பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யூதர்களுக்கு ஒரு மாசம் தொடங்கும் போது அமாவாசையில தான் தொடங்கும்.
ஓகே
சரிங்களா? அதனாலதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் வேதம் காமிச்சிருக்கு நமக்கு. சரிங்களா? இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்முடைய ஆண்டவர் மரிக்கும் வயசு என்ன?
முப்பத்தி
முப்பத்தி மூன்று நம்ம பார்த்துட்டோம்.
ஓகே
சரிங்களா? எந்த மாசம் உலக பிரகாரமாக? மார்ச் அல்லது ஏப்ரல்.
ஏப்ரல்.
சரிங்களா?
ஓகே.
அது யூதர்களுக்கு எந்த மாசம்? நீசான். இப்படி கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சரிங்களா? ஏன் பிரதர் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, அடுத்து என்ன பிரதர் நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. மரிக்கும் வயசு என்னது?
முப்பத்தி மூன்று.
முப்பத்தி மூன்று. சரிங்களா? முப்பத்தி மூன்று அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்.
ஓகே.
அப்போ அவர் கடைசியா அவர் வாழ்க்கையில ஒரு பிறந்த ஒரு வருஷம் தேதிலாம் வந்திருக்கும்ல, மாசம்லாம் வந்திருக்கும்ல, அது எந்த வருஷம் வந்திருக்கும் அவருக்கு?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. Very good. எப்படி சொன்னீங்க முப்பத்தி மூணுன்னு? அதான் இங்க ஆறு மாசம் இங்க இருக்குல்ல, பின்னாடியே வந்தீங்கன்னா முப்பத்தி மூணு தான் வரும். அப்போ அந்த முப்பத்தி மூணுல அவர் பிறந்திருப்பார்.
ஓகே, கரெக்ட்.
கரெக்டா? கரெக்ட். சரிங்களா? இப்போ இது எந்த மாசம்?
ஏப்ரல்.
மார்ச் அல்லது April.
April.
சரிங்களா? முப்பத்தி மூன்றரை வயசு. சரிங்களா? இப்போ ஆறு மாசம் பின்னாடி வந்தீங்கன்னா ஏடி முப்பத்தி மூணு வந்துடும்.
ஓகே.
கரெக்டா?
ஓகே.
ஏடி முப்பத்தி மூணு வந்துடும். கிளியரா வந்துடும்.
Okay.
பார்க்கலாமா இப்போ?
பார்க்கலாம்.
சரி, எப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து மார்ச் ஏப்ரல். இந்த சார்ட் பார்த்துட்டே வாங்க, மிக மிக தெளிவாக அதில் நமக்கு புரிய வச்சிருவாங்க சார்ட்டில். சரிங்களா? மார்ச் ஏப்ரல் போட்டிருக்கோம், மேலே வந்து நீசான் மாசம் போட்டிருக்கோம். இந்த மேலே போடக்கூடிய மந்த் எல்லாம் யாருடைய மந்த்து? யூதர்களுடைய மந்த்து. கீழே போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்துல இதுக்கு சமமாக இருக்கக்கூடிய மாதங்கள். புரிஞ்சுங்களா? ஓகே, இப்போ நான் இங்க வந்துடலாம். இங்க முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்றுன்னு சொல்லும்போது அது மார்ச் ஏப்ரல். பின்னாடி அப்படியே வாங்க, ஒரு ஸ்டெப் பின்னாடி வாங்க, பின்னாடி வரணும் ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்தீங்க அப்படின்னா அது எப்படி வரும்? மார்ச் பிப்ரவரின்னு வந்துடும்.
Feb,
சரிங்களா? அடுத்து கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா பிப்ரவரி ஜான்வரி அப்படின்னு வந்துடும். அடுத்து கொஞ்சம் பின்னாடி வந்தீங்க அப்படின்னா January December.
Jan,
அடுத்து வந்தீங்க அப்படின்னா டிசம்பர் நவம்பர். அடுத்து கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா November October.
November,
புரிஞ்சுங்களா? November October. அடுத்து கொஞ்சம் பின்னாடி வந்தோம் அப்படின்னா அது அக்டோபர் September.
September.
அதான் ஏடி முப்பத்தி மூணுல வந்து நிற்கும், கரெக்டாக நிற்கும். சரிங்களா?
Okay.
October September. அப்போ இந்த மாதத்துல தான் நம்முடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கட்டாயமா பிறந்திருக்கிறார். எவ்வளவு தெளிவாக வேதாகமத்துல வந்து அடிப்படையாக புரிய வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இன்னும் பல உண்மைகள் வேத ஆதாரத்தோடு இருக்குது, நமக்கு டைம் இல்லை. புரிஞ்சுங்களா? அப்போ வேதம் சொல்லக்கூடிய உண்மை என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது இந்த செப்டம்பர் அக்டோபர், அப்ப அக்டோபர் மாதத்துல தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கான்ற உண்மையை பார்த்தீங்கன்னா வேதாகம் நமக்கு காமிக்குது. ஆனால் பிசாசு என்ன பண்ணிட்டான்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் படிங்க.
ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
பாத்தீங்களா? இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய எல்லா ஜனங்களுடைய மனக்கண்ணையும் பிசாசு குருடாக்கி வச்சிருக்கிறான். அதனாலதான் இன்னைக்கு ஸ்டார் கட்டி அதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது வேதம் சொல்லாத காரியம். அப்போ இன்னைக்கு எல்லா ஜனங்களும் இந்த அறிவில்லாத காரியங்களை ஏதோ அவங்க மனசுல ஒரு சந்தோஷம் பண்றாங்க, பட் வேதம் அப்படி சொல்லலை. அதுதான் நம்முடைய வந்து ஒரு பெரிய உண்மை, அந்த இடத்துல வேதம் காமிக்கிற காரியங்கள். அப்போ அந்த பொய்யிலிருந்து வெளியில வரணும். ஏன்னா சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த காலப்பகுதி, அந்த மாதமானது அங்க காமிக்கப்பட்ட அக்டோபர் மாதமே தவிர அது டிசம்பர் கிடையவே கிடையாது. அப்ப டிசம்பர் என்பது பிசாசனுடைய தந்திரம். அதைத்தான் எல்லாரும் செய்ய போகிறார்கள். சரிங்களா? அநியாயம் செய்கிறவன் செய்யட்டும், அறியாமல் செய்கிறாங்க. இப்ப நம்ம அதை எதுவுமே சொல்ல வேண்டாம். தேவன் ஏற்ற காலங்களில் அவருடைய இருதயங்களை மாற்றுவார். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது
உங்களுக்கு அந்த காலம் புரிஞ்சா? மாதம் ரொம்ப சந்தோஷம்.
புரிஞ்சுது.
தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.